அனைவருக்கும் வணக்கம். N T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சைட்டில் என்ன இருக்குன்னா, ஆமாம் சார், ஃபார்ம் லேண்டு மாதிரி இருக்குது சார். ஓகேங்களா? மொத்தம் எட்டு ஏக்கர், சாரி மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர். அதில் எட்டு ஏக்கர் வந்து புஞ்சை, மிச்சம் பதினாறு ஏக்கர் வந்து நஞ்சை. ஓகேங்களா? இதில் மூணு சர்வீஸ் இருக்குது சார், மூணு கிணறு இருக்குது. மூணு கிணறுமே வளமான கிணறு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு தென்னை மரம் இருக்குது சார். ஆமாம், எலுமிச்சை மரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாத்துக்குடி இருக்குது. ஓகேங்களா? ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது, மாட்டு பண்ணை மாரி ஒரு வீடு, ஷீட் போட்ட வீடு தான். ஓகேங்களா? மரம்லாம் ரொம்ப சின்ன மரம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் காயே காய்க்குது. ஓகேங்களா? சின்ன மரம், லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு நாற்பது வருஷம் இருக்கும். ஓகேங்களா? நல்லா இருக்குது. மண் வந்து நல்ல வளமான மண். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பதினேழாயிரம் சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? இறுதி விலைன்ட்டாங்க. அவர் பதினெட்டு ரூபா நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மரம்லாம் வந்து இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, அதனால் அது பிரச்சனை இல்லை. ஃபார்மாக வேணுன்றவங்க இந்த சைட் எடுத்துக்கலாம். பின்னால் வந்து பார்த்திங்கன்னா பதினாயிரம் ஏக்கரா நஞ்சு, அதுவும் சிங்கிள் டாக்குமெண்ட் சார். ஆமாம் சார், சிங்கிள் கையெழுத்து. ஓகேங்களா? Single document. Idea இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட் விசிட்டு போகிறேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் சைட் இருக்குது சார். தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்ரு மண் ரோடு. ஓகேங்களா? ஆமாம் சார், நானூறு மீட்ரு மண் ரோடு. சைட் அருமையாக இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக சைட் விசிட்டு போகிறோம். இடம் வந்து மரம்லாம் பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இவங்க பராமரிப்பு இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பராமரிப்பு தான் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? மரம்லாம் சின்ன மரம் தான். ஃபார்மாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த சைட்டை எடுத்துக்கலாம். அதுமாரி பின்னால் இருக்கிற அந்த பதினாறு ஏக்கராவிலையும் ரெண்டு கிணறு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இதில் ஒரு கிணறு இருபத்தி ரெண்டு ஏக்கரா பாயும், அந்தளவுக்கு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. நாங்கள் வீடியோவில் போட்டிருப்போம் பாருங்கள். முப்பது அடி அந்த மண் ரோடு. ஓகேங்களா? ஒரு நானூறு மீட்ரு கிட்ட வருது சார். அதுக்கப்புறமா தார் ரோடு வந்துடுது. சைட்டு பார்க்க நல்லாயிருக்கும். ஐடியா இருக்கிறவங்க டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரே இடமா வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த கண்டிப்பாக கூப்பிடலாம். மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் சார். ஓகேங்களா? ஒரு மரத்தை நீ வளர்க்கணுன்னா கொஞ்சம் அஞ்சு வருஷமாக தான் ஆகும். அதனால் இவங்க மரத்தெல்லாம் வளர்த்துட்ருக்காங்க. மெயின்டெனன்ஸ் தான் கம்மி. மண் நல்லா இருக்கிறதுனால மரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா?
இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விலை வந்து ஒரு சென்ட் இறுதி விலை பதினேழாயிரம். ஓகேங்களா? ஆமாம் சார், இறுதி விலை பதினேழாயிரம். நாங்கள் வீடியோவில் பதினெட்டாயிரம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா அங்கே வந்து நேர்ஷிப்பெல்லாம்னு கேட்டிங்கன்னா நாங்கள் பதில் சொல்ல முடியாது. இடம் தரமாக இருக்குது. சிங்கிள் டாக்குமெண்ட்டு. ஓகேங்களா? சிங்கிள் ஓனரு, கிரைய பத்திரம் தான். ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட்டு வரோம். இதில் கடாரங்காய், நெல்லி எல்லாமே இருக்குது. என்னென்னா ஒரு ஒரு மரம் ரெண்டு ரெண்டு மரமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் இந்த சைட்.